Welcome to allinonenandhini channel. இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க போகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கோடீஸ்வரனாகும் வாய்ப்புள்ள மூணு ராசிகள் யார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க. மனித வாழ்க்கையில் பலரோட கனவு கோடீஸ்வரனாக வாழணும் அப்படிங்கிறதான். அதுக்காக வேலை, தொழில், வியாபாரம் இதில் கடினமாக உழைச்சி பணத்தை ஈட்ட வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த வகையில் கடின உழைப்பின் மூலம் கோடீஸ்வரனாகும் வாய்ப்புள்ள மூன்று ராசிகளை இங்கே நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. உலகமே நிதி சற்றுக்களை கண்டபோது இந்தியாவின் நிதிநிலை வலுவாக இருந்ததற்கு காரணம் நம் குடும்பங்களில் இருந்த சேமிப்பு தான் காரணம். பணம் மற்றும் சேமிப்பின் அருமையை உணர்ந்தவர்கள் இந்தியர்கள். அறிவு ரீதியாகவும் உடல் உழைப்பும் பெயர் பெற்றவர்கள் நாம். அந்த வகையில் கடின உழைப்பின் மூலம் கோடீஸ்வர யோகத்தை பெறக்கூடிய ராசிகளை இங்கு தெரிந்து கொள்வோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இதான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அப்டேட்டு உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஜோதிடத்தில் சில ராசிகளுக்கு மிகப்பெரிய நிதி ஆதாயங்களும் வெற்றிகளும் கோடீஸ்வரனாகக்கூடிய அதிர்ஷ்டமும் ஒரே இரவில் தரக்கூடிய யோகங்கள் உள்ளதை குறிப்பிடுது. அந்த வகையில் இந்த பதிவில் கடின உழைப்பிற்கு மேற்பட்ட நபர்கள் அவங்க தங்களோட வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஆளுமை மற்றும் நிதி நன்மையை பெறாங்க அப்படிங்கிறதையும், அவங்க வாழ்க்கையில் அடையக்கூடிய வெற்றி, பணம் சேர்க்கை, கோடீஸ்வரனாகும் வாய்ப்பு உள்ளிட்ட வாய்ப்புகளை இங்கு எதிர்கொள்வோங்க. முதல் ராசிக்காரவங்க யாருன்னா ரிஷபராசிக்காரவங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் ரிஷபராசி இல்லை உங்கள் வீட்டில் யாராச்சும் ரிஷபராசி இருக்கிறாங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அதே மாதிரி லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எத்தனை ரிஷபராசிக்காரவங்க இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். ரிஷபராசியை சேர்ந்தவங்க ரொம்ப பிடிவாத குணம் கொண்டவங்க, மன உறுதி கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. இவங்க தங்களோட வாழ்க்கையில் அடைய நினைக்கும் இலக்கு வெற்றியை அடையும் வரைக்குமே இவங்க பின்தங்கவே மாட்டாங்கங்க. ரிஷபராசினர் வாழ்க்கையில் பொதுவாகவே பார்த்திங்கன்னா முன்னேறினாலுமே அவங்களோட வளர்ச்சி சீராக இருக்கும். அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் இவங்க எடுக்க மாட்டாங்க. நாங்கள் எடுக்கும் முடிவுகள், செயல்பாடுகள் எப்படிப்பட்ட தாக்கத்தை நம்ம வாழ்க்கையில் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத யோசித்ததுக்கப்புறம் தான் இவங்க செயல்படுவாங்க. ஒரு முறைக்கு பல முறை யோசிப்பாங்க. இது காரணமாகவே இவங்க வாழ்க்கையில் பெரும்பாலும் தோல்வியையே காண மாட்டாங்க. இவங்களோட சிறப்பான செயல்பாடு வந்து பார்த்திங்கன்னா முடிவெடுக்கக்கூடிய திறனும் அதோட கடின உழைப்பின் மூலம் சாத்தியமில்லாத விஷயங்களை கூட சாத்தியமாக்கக்கூடிய திறன் வாய்ந்தவங்களாக இருப்பாங்களாமாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா புத்தி கூர்மை இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இவங்க தான் ஒரு இடத்துல வேலை செய்கிறாங்கன்னா இன்சார்ஜாகவோ தலைமை பொறுப்புலேயோ மற்றவங்கள வேலை வாங்கக்கூடிய இடத்துலையோ இவங்க தான் இருப்பாங்க. அடுத்து இரண்டாவது ராசி யாருன்னு பார்க்கலாங்களா? கன்னி ராசிக்காரவங்க. கன்னி ராசிக்காரவங்க இருந்தீங்கன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். கன்னி ராசிக்காரவங்க நீங்கள் புத்தி கூர்மை, திறமை, கல்வி ஞானத்தை தரக்கூடியவங்களாகவும் புதன் பகவான் ஆளக்கூடிய ராசி கன்னி ராசி. இது காரணமாக இவங்க தங்களோட வாழ்க்கையில் எதையுமே சாதிக்க இல்லைன்னா நினைத்த இலக்கை அடைய முடியும். தான் நினைச்ச விஷயத்தை அடையிறதுக்கு கடின உழைப்பு, அதற்கான மன உறுதியோடு செயல்படுவாங்க. தெய்வத்தான் ஆக தெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தருங்கிற வள்ளுவரோட வாக்கை நிறைவேற்றக்கூடிய வகையில் தன்னோட முயற்சிகளை வெற்றி பெறுவாங்க. இவங்க எந்த ஒரு புதிய வேலை இல்லைன்னா தொழிலை யோசித்து அதுக்கப்புறம் தான் செய்வாங்க. இல்லைன்னா அதுக்கப்புறம் தான் செயல்படவும் நினைக்கிறதே ஆரம்பிப்பாங்க. அதே போல தான் எடுத்துக்கொண்ட காரியத்தை முடிக்கிறதுக்கு எல்லா வித சாத்திய கூறுகளும் ஆராய்ந்து பார்ப்பாங்க. வாழ்க்கையில் கடின உழைப்பாளிகளாகவும் போராளியாகவும் திகழ்வாங்க. மனதை ஒருமுகப்படுத்தக்கூடிய ஆற்றல் தான் இவங்க கிட்ட வெற்றி ரகசியம். அடுத்த ராசி மகர ராசிக்காரவங்க. நீங்கள் மகர ராசிக்காரவங்க வீடியோ பார்த்துட்ருக்கீங்கன்னா கமெண்ட்டில் மகர ராசின்னு டைப் பண்ணுங்கள். மகர ராசியை சேர்ந்தவங்க ரொம்ப கஞ்சத்தனமாக இருப்பீங்க. அதே சமயம் கடின உழைப்பாளிங்க. ஒழுக்கத்துக்கு பெயர் பெற்றவங்க. இவங்க எந்த ஒரு இடத்துலையுமே தற்பெருமையை காட்டவே மாட்டாங்க. தான் செய்யும் எந்த ஒரு செயல்லையும் முழு ஈடுபாட்டோட கடின உழைப்போட செயல்படுவாங்க. பெரும்பாலான நபர்கள் சவால்கள் எதிர்கொள்வதில் தைரியம் இல்லாதவங்களாக இருப்பாங்க. ஆனால் மகர ராசியை சேர்ந்தவங்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் கொடுக்கலாம். அவங்க அதை கச்சிதமாக வந்து செஞ்சு முடிப்பாங்க. அந்த அளவுக்கு ஆற்றல் மிக்கவங்க. அதில் எப்படிப்பட்ட தடை பிரச்சனை வந்தாலுமே சரிங்க, அதை சிறப்பாக சம்பாதித்து முன்னேறுவாங்க. இலக்கு அடையும் முறை ஓய்வு எடுக்க மாட்டாங்க. அதே சமயம் அதிர்ஷ்டத்தை நம்பி செயல்படக்கூடிய நபரும் இவங்க இல்லை. இது காரணமாக எங்கள் வாழ்க்கையில் பெரிய பணக்காரனான கோடீஸ்வரனாக கூடிய தகுதி பெற்ற நபர்களாக இவங்க திகழ்வாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.